தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி, தமிழன்24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி தமிழன்24.com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். வாழைப்பழம் விலைமலிவில் ஏராளமான ஊட்டச்சத்துக்களுடன் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான பழம். இத்தகைய வாழைப்பழத்தை இரவில் ஒருவர் சாப்பிட்டால் கிடைக்கின்ற நன்மைகள் என்ன? இரவில் வாழைப்பழத்தை சாப்பிட முடியுமா? பலருக்கு வாழைப்பழம் சாப்பிட சிறந்த நேரம் எதுவென்ற சந்தேகம் இருக்கத்தான் செய்கிறது. பெரும்பாலானோர் இரவில்தான் வாழைப்பழத்தை சாப்பிடுவார்கள். ஆனால் இரவில் சாப்பிடுவது நல்லதுதானா என்ற கேள்வி மனதில் இருக்கும். இது குறித்து மற்றவர்களிடம் கேட்டால் சிலர் நல்லது என்று சொல்வார்கள், இன்னும் சிலரோ நல்லதல்ல என்றும் சொல்வார்கள். பழங்களில் வாழைப்பழம் விலைமலிவில் கிடைக்கின்றது. ஆனால் ஏராளமான ஊட்டச்சத்துக்களுடன் நிறைந்த பழம் என்றாலும் அது வாழைப்பழம்தான். இத்தகைய வாழைப்பழமானது இரவில் ஒருவர் சாப்பிட்டால் பல நன்மைகள் கிடைக்கிறது. அப்படியா? அது என்ன நன்மைகள் என்று கேட்கின்றீர்களா? என்னவென்றுதான் சொல்லப் போகின்றோம் இனி இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில். தூக்கம். வாழைப்பழத்தை இரவில் சாப்பிட்டால் நிம்மதியான தூக்கத்துக்கு தேவையான ஹார்மோனான மெலடானினை உற்பத்தி செய்து இரவில் நல்ல நிம்மதியான தூக்கத்தை பெற உதவி செய்கிறது. இதற்கு மெலடானின் அளவை அதிகரிக்கும் ட்ரிப்டோபேன் வாழைப்பழத்தில் அதிகம் உள்ளது. உயர் இரத்த அழுத்தம். பொட்டாசியம் நமது உடலில் இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ள தேவையான அவசியமான ஒரு சத்தாகும். ஒருவர் ஒரு நாளைக்கு 4700 மில்லிகிராம் பொட்டாசியத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பொட்டாசியம் வாழைப்பழத்தில் அதிகமாகவே உள்ளது. சர்க்கரைக்கு சிறந்த மாற்று. பலருக்கு இரவில் படுக்கும் முன்னர் ஏதேனும் இனிப்புகளை சாப்பிட ஆசை இருக்கும். ஆனால் இரவில் இனிப்பு மற்றும் காரங்களை சாப்பிட்டால் அது உடலுக்கு தீமைகளைத்தான் கொடுக்கும். ஆனால் வாழைப்பழத்தை இரவில் சாப்பிட இனிப்பு மற்றும் காரங்களின் மீதுள்ள நாட்டம் குறைவதோடு உடலுக்கு வேண்டிய சத்துக்களும் கிடைக்கின்றது. தசை பிடிப்புகள் குறையும். இரவில் படுக்கும்போது உங்களுக்கு கால் பிடிப்புகள் ஏற்பட்டால் வாழைப்பழத்தை சாப்பிட்டு பின்னர் தூங்குங்கள். இதனால் அதில் உள்ள பொட்டாசியம் மற்றும் மக்னீசியம் உடலில் எலக்ட்ரோலைட்டுகளின் அளவை ஊக்குவித்து தசைப்பிடிப்புகள் ஏற்படுவதை தடுக்கிறது. செரிமானம். வாழைப்பழத்தில் நார்ச்சத்து அதிகமாகவே இருக்கிறது. இது செரிமான மண்டலத்துக்கு நல்லது. எனவே இரவில் உணவு உட்கொண்ட பின்னர் வாழைப்பழத்தை சாப்பிட்டால் அது உண்ட உணவுகளை எளிதில் செரிமானமடையச் செய்து நல்ல தூக்கத்தை பெற உதவி செய்கிறது.
இதுவரை தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் இரவில் தூங்குவதற்கு முன்னர் வாழைப்பழம் சாப்பிடுவது நல்லதா, இப்படி ஒரு சந்தேகம் இருந்தது. அந்த சந்தேகத்துக்கான ஒரு சரியான பதிலை சொன்னோம். இரவில் வாழைப்பழம் சாப்பிடுவதால் பல நன்மைகள் இருக்கிறது. அந்த ஏராளமான நன்மைகள் என்ன என்பது பற்றி நாம் உங்களுக்கு சொன்னோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com.